தகவல்களை எங்களுக்கு நீ சொல்ல வேண்டும். சொல்லாவிட்டால் உன்னை நாங்கள் உயிரோடு விடமாட்டோம், நீ முகமதோடு செல்ல நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள். பாலைவனத்து பெருவழியிலே அடிக்கின்ற வெயிலை சொல்லி மாளாது, அடிக்கின்ற பனியை சொல்லி மாளாது, பெய்கின்ற மழைக்கு கையும் இல்லை கணக்கும் இல்லை என்று சொல்லுவார்களே, அளவுக்கு அதிகமான மழை. இந்த வெயிலிலும் மழையிலும் பனியிலும் ஹலாலான அடிப்படையில் குருவிகள் கூட்டை எப்படி கட்டுமோ அந்த அளவுக்கு சன்னஞ்சன்னமாக பொருள்களை சம்பாதித்து வைத்திருந்தார் சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் வேண்டுமா, பொருளாதாரம் வேண்டுமா என்று கேட்ட பொழுது அந்த நபித்தோழர், நான் இந்தந்த இடங்களிலெல்லாம் நான் சம்பாதித்து வைத்திருக்கிற சொத்துக்களை வைத்திருக்கிறேன், குறைசிகளே போய் எடுத்துக் கொள்ளுங்கள், என்னை என்னுடைய தூதரோடு விட்டு விடுங்கள். எனக்கு என்னுடைய பொருளாதாரம் பெரிதல்ல, எனக்கு என்னுடைய செல்வம் பெரிதல்ல, எனக்கு என்னுடைய சொத்துகள் பெரிதல்ல, எனக்கு அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் எனக்கு வேண்டும் என்று சொல்லி மதீனாவுக்கு சென்றார். மதீனாவுக்கு சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சென்று பெருமானாருடைய அவையில இருக்கிற பொழுது அல்லாஹ் ஒரு ஆயத்தை இறக்கினான் பாருங்கள். வமினன் நாசி மை யஸ்ரி நஃப்ஸஹு பித்தியா மர்லாத்தில்லா வல்லாஹு ரஊஃபும் பில் இபாத். அல்லாஹ்வினுடைய நேசம் வேண்டும் என்பதற்காக வேண்டி தன்னை தானே அர்ப்பணம் செய்கின்ற மனிதர்கள் எல்லாம் உங்களிலே உண்டு. அவர்களுக்கு அல்லாஹ்வினுடைய அருளும் அல்லாஹ்வினுடைய கிருபையும் என்றென்றும் இருக்கும் என்று அல்லாஹ் ஒரு ஆயத்தை இந்த சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக வேண்டியே இறக்கினானே, அவர்கள்தான் முஹாஜிர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள்மறையாம் திருமறை குர்ஆனிலே மக்காவிலே இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்றார்களே, அவர்களுடைய நன்மையை இந்த உலகத்திலே யாருமே அடைந்து விட முடியாது என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்சாரி தோழர்களையும் முஹாஜிர்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வித்தியாசப்படுத்தி சொல்கிற பொழுது, இந்த மார்க்கத்தை இந்த பூமியிலே ஆரம்பிப்பதற்காக வேண்டி ஆரம்ப அடிஸ்தான மக்களாக இருந்தார்களே, அடிப்படை மக்களாக, அந்த மக்களாகிய இந்த முஹாஜிர்களுடைய ஈமானுக்கு முன்னால் இந்த உலகத்திலே எந்த மக்களுடைய ஈமானும் போட்டி ஓட்டு விட முடியாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்கிறான். இவர்களுடைய நன்மையே வேறு, இவர்களுடைய அந்தஸ்தே வேறு, இவர்களுடைய தர்ஜாவே வேறு, இவர்களை நான் நேசிக்கின்ற விதமே வேறு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஹாஜிர்களை எந்த அளவுக்கு சிறப்பித்து சொல்கிறானோ, அன்சாரிகளை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் எந்த அளவுக்கு சிறப்பித்து சொன்னார்களோ, இவர்களுக்கெல்லாம் ஒரே நோக்கம், அந்த 23 ஆண்டு கால நபித்துவ வாழ்க்கையில எப்ப பார்த்தாலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்க வேண்டும், வேறு எதுவும் அவர்களுக்கு வேண்டாம். பெருமானார் அவர்களை பார்க்க வேண்டும், அவரோடு பேச வேண்டும், அவரோடு சிரித்துக் கொண்டு வாழ்க்கை நடத்த வேண்டும். இனி அவர் கஷ்டப்பட்டால் நாமும் கஷ்டப்படுவோம், அவர் போருக்கு வா என்றால் போருக்கு செல்வோம், அவர் என்ன சொன்னாலும் அவர் நமக்கு வேண்டும் என்கிற சிந்தனையோடு அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மதீனத்து பெருவழியில் தான் அந்த துக்ககரமான தாங்கிக் கொள்ள முடியாத, பேசுகின்ற நானாலும் கேட்கின்ற நீங்களானாலும் ஜீரணித்துக் கொள்ள முடியாத, கேட்டாலே நம்முடைய இருதயமெல்லாம் வெடித்து சிதறுகின்ற அந்த துக்ககரமான அந்த சம்பவங்கள் அந்த மதீனமா நகரில் தான் நடந்தது. கேட்டாலே அல்லது பேசினாலோ சகித்துக் கொள்ள முடியாத அளவுக்கு அந்த சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது என்று சொன்னால், கண்ணிலே அந்த சம்பவத்தை பார்த்த சஹாபாக்கள் எந்த அளவுக்கு அந்த சூழ்நிலைகளை எதிர்கொண்டு தாங்கி அல்லாஹ்விடத்திலே பொறுமையை காத்து அந்த சஹாபாக்கள் இருந்திருக்கிறார்கள் பாருங்கள். சாதாரண அற்பமான பலகீனத்திலும் பலகீனமான எல்லா ஒழுக்கக்கேடுகளையும் கையிலே வைத்திருக்கிற அற்பமான தலைவன் இந்த பூமியிலே தொண்டனை விட்டும் பிரிந்து சென்றால் தற்கொலை செய்கிறான், தன்னை தானே எரித்துக் கொள்கிறான், அரசாங்க பொது சொத்துகளுக்கு சேதத்தை உண்டாக்குகிறான், கலவரங்களிலே ஈடுபடுகிறான். தலைவன் சென்று விட்டான் என்பதற்காக வேண்டி பொதுமக்களுடைய சொத்துக்களை சூறையாடுகிறான். இதுதான் வாய்ப்பு என்று சொல்லி இந்த உலகத்திலே எல்லா அநியாயங்களையும் செய்கிற தொண்டர்களை தானே நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். ஆனால் உண்மையான தொண்டர்கள் சொன்னால் எல்லா வகையிலும் கட்டுப்படுகிற தொண்டர்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களே நீங்கள் புறப்படுங்கள் என்று சொன்னால் இரவு பகல் அந்த மக்கள் பார்க்க மாட்டார்கள். தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை அந்த மக்கள் சிந்தித்து பார்க்க மாட்டார்கள். இருக்கின்ற குடும்ப சூழ்நிலையை அந்த மக்கள் யோசித்து பார்க்க மாட்டார்கள். புறப்படுங்கள் என்று பெருமானார் சொல்கிறாரே, புறப்படுவதற்குண்டான ஆடைகள் நமக்கு மாற்று ஆடைகள் வேண்டுமே என்ற ஆடைகள் எடுக்கின்ற சிந்தனை அவர்களுக்கு இருக்காது. புறப்படுங்கள், வாருங்கள், தயாராகுங்கள் என்று பெருமானார் சொன்னால் ஒரு நாள் இரண்டு நாளுக்குண்டான உணவுகளை கட்டி சுமந்தவர்கள் செல்ல மாட்டார்கள். போரிலே இறந்து விட்டால் நம்முடைய குடும்பத்தினுடைய நிலைமை என்னாவது என்று சொல்லி சொத்துக்களை எல்லாம் மூட்டை கட்டி அந்த பெருமானார் புறப்படுங்கள் என்று சொன்ன அணையிலே அவர்கள் செல்ல மாட்டார்கள். ஒரு நாள் இரண்டு நாள் என்று ஆனால் மாற்று உடைகள் வேண்டுமே, அந்த உடைகளையாவது நாம் எடுத்துச் செல்வோமே என்கிற சிந்தனை அந்த மக்களுக்கு இல்லை. புறப்படுங்கள் என்பார், தயாராகுங்கள் என்பார், இரவிலே வருவார், பகலிலே வருவார் பெருமானார், வாருங்கள் என்பார், போவோம் என்பார், தயாராகுங்கள் என்பார், புறப்படுங்கள் என்பார். எல்லா சூழ்நிலையிலும் பெருமானார் அழைத்தாரா குடும்பம் அல்லாஹ் பார்த்துக் கொள்வான். அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி அல்லவா அல்லாஹ்வுடைய தூதர் அழைக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யார சொல்லலாம் கியாம நாள் எப்பொழுது வரும், யார சொல்லலாம்? பெருமானார் கேட்கிறார், அந்த கியாம நாளுக்காக வேண்டி நீ எந்த அளவுக்கு அப்ப தயாராயிருக்கிறீர் என்று பெருமானார் கேட்கிறார். கியாம நாளை பற்றி கேட்கிறாயே, அந்த கியாம நாளுக்காக வேண்டி என்ன நீ சம்பாதித்து வைத்திருக்கிறாய், எதை நீ சேமித்து வைத்திருக்கிறாய், அந்த கியாம நாளுக்காக வேண்டி எதை நீ முற்படுத்தி வைத்திருக்கிறாய் என்று பெருமானார் அவர்கள் கேட்கிறார்கள். அந்த நபித்தோழர் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரை தவிர வேறு என்ன நான் தயார் செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்படியானால் யாரை நீங்கள் நேசிக்கின்றீர்களோ அவர்களோடு அந்த மறுமை நாளிலே நீங்கள் இருப்பீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே. இப்படிப்பட்ட நேசத்திற்குரிய மக்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மதீனா பெருவழியில் ஹஜ்ஜத்துல் விதாவிலே அரஃபா பெருவழியிலே பெருமானார் உரை நிகழ்த்தி மதீனாவுக்கு பெருமானார் அவர்கள் வருகிறார். வந்த உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தலைவலி ஆரம்பமாகிறது. இந்த தலைவலியை சஹாபாக்களும் பெருமானாரும் ஒரு சாதாரண உடம்பிலே இருக்கிற ஒரு நோய் என்றுதான் கருதினார்கள் மக்களே. இப்படி பெருமானார் அவர்களுக்கு தலைவலி ஆரம்பமான உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிக்கு வருகிறார். மிம்பர் படியிலே இருந்து கொண்டு மக்களுக்கு உரை நிகழ்த்துகிறார். மக்களுக்கு வேண்டுமானால் அது ஒரு சாதாரண உரையாக தெரியலாம், மக்கள் வேண்டுமானால் கற்பனை கூட செய்து பார்க்காத ஒரு உரையாக இருக்கலாம். ஆனால் பெருமானார் அவர்கள் தான் மரணிக்கப் போகிறோம், அந்த நாள் இன்னும் சமீபமாக இருக்கிறது என்பதை பெருமானார் உணர்ந்து, அதற்கு முன்னால் பெருமானார் அவர்களுக்கு 2-3 அறிகுறிகள் ஏற்பட்டதை ஆரம்ப உரையிலே நாம் பார்த்தோமா இல்லையா? ஜிப்ரீல் வந்து திருமறை குர்ஆனை ஓதச் சொல்லி 1க்கு 2 முறை சரிபார்த்து பெருமானார் அவர்கள் வழக்கத்திற்கு மாற்றமான நடைமுறையை பார்த்து நாம் மரணிக்கப் போகிறோம் என்பதை பெருமானார் உணர்ந்து கொண்டாரே, அந்த நிகழ்வு ஒரு. இரண்டாவது, அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் என்கிற ஆயத்தை இறக்கி இந்த மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி விட்டேன் என்று சொல்லி தூதுப்பணி முழுமையடைந்து விட்டது என்று அல்லாஹ் ஆயத்தை இறக்கினானே, அந்த இரண்டாவது கட்டத்தையும், மூன்றாவதாக இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் என்கிற அத்தியாயத்தை இறக்கி அந்த அத்தியாயத்தின் மூலம் மிகப்பெரிய வெற்றியும் மிகப்பெரிய உதவியும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உங்களுக்கு வரப்போகிறது. அந்த உதவிக்கு பிறகு கூட்டம் கூட்டமாக இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வார்கள். அந்த நேரத்திலே அல்லாஹுவை நீங்கள் அதிகம் அதிகம் தஸ்பீஹ் செய்யுங்கள் நபியே என்று சொல்லி இறங்கிய ஆயத்தையும், அதற்கு பிறகு இறங்கிய அல்யௌம அக்மல்து லக்கும் என்கிற ஆயத்தையும் பெருமானார் அவர்கள் ஆழமான அடிப்படையிலே சிந்தித்து, நமக்கு நேரம் நெருங்கிவிட்டது, கிடைக்கின்ற இந்த வாய்ப்பையெல்லாம் அருமையாக பயன்படுத்தி மக்கள் நினைவில் நிறுத்திக் கொள்கிற அற்புதமான உபதேசங்களை எல்லாம் செய்ய வேண்டும் என பெருமானார் அவர்கள் மரண சாசனமாக பல்வேறு உரைகள் நிகழ்த்தினார்களே. அரஃபா பெருவழியிலே மிகப்பெரிய சம்பவத்தை எல்லாம் மக்களுக்கு சொன்னார்களே. அதற்கு முன்னாலே முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பெருமானார் அவர்கள் அழைத்து ஒரு இடத்திற்கு கவர்னராக பெருமானார் நியமிக்கிறார்.
அந்த கவர்னராக நியமிக்கின்ற அந்த முஆத் பின் ஜபலோடு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவினுடைய எல்லை வரை செல்கிறார். ஒரு இடத்திற்கு அவரை கவர்னராக நியமித்து வழி அனுப்புகிறார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி வழி அனுப்புகிற பொழுது முஆத் பின் ஜபல் அவர்கள் சொல்லுகிறார், பெருமானார் என்னை மதீனாவினுடைய மதீனத்து எல்லை வரை, துல் ஹுலைஃபா என்று சொல்லுவார்கள் அந்த இடத்திற்கு, அந்த மதீனாவினுடைய எல்லை வரை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு பாதுகாப்பாக வந்தார். எப்படி வந்தார் நினைக்கிறீர்கள்? நான் ஒட்டகத்தின் மீது ஏறி அமர்ந்தேன், பெருமானார் நடந்து வந்தார். நடந்து வந்து எல்லையிலே என்னை நிப்பாட்டி வைத்து சொன்னார்கள், வருகிற வருடம் முஆதே என்னை நீ பார்க்க மாட்டாய், முஆதே வருகிற வருடம் என்னை நீ பார்க்க மாட்டாய், இனி என்னை நீ மறுமை நாளில் தான் பார்க்க முடியும். வேண்டுமானால் நான் கெட்டிய மஸ்ஜித் நபவியை நீ பார்க்கலாம், அல்லது என்னுடைய அடக்க ஸ்தலத்தை நீ பார்க்கலாம் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுது கொண்டே அந்த ஒட்டகத்தின் மீது அமர்ந்து செல்கிறார். நான் பெருமானாரை பார்த்தேன், பெருமானார் மதீனாவைக்குள்ளே நுழைந்து கொண்டிருந்தார் என்கிற செய்தி கூட அகமது என்று சொல்லப்படுகிற ஹதீஸ் கிரந்தங்களிலே பார்க்கிறோம். இப்படியாக பெருமானார் அவர்கள் நீண்ட இடைவெளி விட்டு பிரிந்து போகிற சஹாபாக்களுக்கெல்லாம் பட்டும் படாமலும் பகிரங்கமாகவும் தான் மரணிக்கப் போகிறோம் என்பதை பச்சையாகவே பெருமானார் சொல்ல ஆரம்பித்து விட்டார். மதீனாவுக்கு திரும்ப வந்த உடனே அந்த வரிசையிலே அந்த மதீனாவிலே பெருமானார் அவர்கள் சஹாபாக்களை எல்லாம் கூட்டி அமர வைத்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உரை நிகழ்த்துகிறார். அப்பொழுதுதான் மீதம் இருக்கிற சஹாபாக்களுக்கெல்லாம் தெரிகிறது, பெருமானார் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து விடப் போகிறாரோ, இந்த உரையே சற்று வித்தியாசமான உரையாக இருக்கிறது, வாசகங்களுடைய அமைப்பு முறையெல்லாம் பார்க்கிற பொழுது பெருமானார் நம்மை விட்டு பிரிந்து விடுவாரோ என்று ஒரு சில சஹாபாக்கள் நினைத்தார்கள். ஒரு சில சஹாபாக்களுக்கு அந்த சிந்தனையே இல்லை. ஏனென்றால் 63 வயதை எட்டுகின்ற நாயகம் அவர்கள் இளமை பருவத்தோடு துடிதுடிப்பான ஒரு வீரராக பெருமானார் அவர்கள் இருந்திருக்கிறார் என்றால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீரென மரணிப்பார் என்பதை சஹாபாக்கள் கற்பனையில் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இழப்பை பற்றி அந்த சஹாபாக்கள் நினைத்து கூட பார்க்கவில்லை. பெருமானார் அவர்கள் அந்த மக்களுக்கு ஆற்றிய உரையிலே சொல்கிறார்கள், மக்களே, அல்லாஹ் ஒரு அடியானிடத்திலே கேட்டான். என்ன கேட்டான் தெரியுமா? இந்த உலகத்திலே இருக்கிற செல்வ செழிப்பு வேண்டுமா, அல்லது அல்லாஹ்வாகிய என் புறத்திலே இருக்கிற சுகபோக வாழ்க்கை, சொர்க்கத்து வாழ்க்கை வேண்டுமா என்று அல்லாஹ் ஒரு அடியானை பார்த்து கேட்டான். அந்த அடியானோ அல்லாஹ்வின் புறத்திலே இருக்கிற செல்வ செழிப்பான வாழ்க்கையை அந்த அடியான் தேர்வு செய்து விட்டார் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை நிகழ்த்துகிறார். மூலையிலே இருந்து கொண்டிருக்கிற அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் அவர்கள் அடியார் என்று சொல்வதை அவரைத்தான் சொல்லி இருக்கிறார் என்பதை புரிந்து அழுக ஆரம்பித்து விடுகிறார்.
அந்த மிம்பரிலே இருந்து கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூபக்கர் அவர்களே அழாதீர்கள், அபூபக்கர் அவர்களே அழாதீர்கள், மக்களே உங்களுக்கெல்லாம் ஒன்று தெரியுமா? என்னை எல்லோரும் பொய்யன் என்று மக்கத்து பெருவீதியிலே சொன்ன நேரத்தில் என்னை உண்மைப்படுத்திய, அதிக உண்மைப்படுத்திய ஒரு மாமனிதர் என்னுடைய தோழர் அபூபக்கர். மேராஜுக்கு சென்று பெருமானார் திரும்ப வந்தார். கிபுலாவிலே ஏற்பட்ட மாற்றம், இன்னும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திரனை பிளந்து காண்பித்து காட்டிய அற்புதம், இவைகளெல்லாம் மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியது. மேராஜிற்கு பிறகு பெருமானார் அவர்கள் நான் அல்லாஹ்வோடு உரையாடினேன் என்ற சம்பவத்தை சொன்ன உடனே அரைகுறையாக இருந்த இஸ்லாமியர்கள் எல்லாம் அந்த மார்க்கத்தை விட்டு வெளியேறி எல்லோரும் மிகப்பெரிய ஒரு அணியை திரட்டி பெருமானாரை பொய்யர் என்று சொல்ல முனைந்த நேரம் அந்த நேரம். வெளியூருக்கு வியாபாரம் நிமித்தமாக சென்றார் இந்த அபூபக்கர். வருகிற வழியிலே ஒரு குழப்பமான சூழ்நிலையை பார்க்கிறார். மக்களே, ஏன் குழப்பம், ஏன் ஒரு மாதிரியான பேச்சுக்கள் உங்களுடைய வாயில இருந்து வெளிவருகிறது, என்ன காரணம் என்று கேட்க, உம்முடைய தோழர் முகம்மது ஏதோ மேராஜுக்கு சென்றாராம், பல்வேறு சம்பவங்களை பார்த்தாராம், அதை வந்து சொல்லுகிறாரே, வானம் எங்கே இருக்கிறது, எப்படி போய்விட்டு வர முடியும், என்ன சொல்லுகிறார் என்றெல்லாம் சொன்ன பொழுது அபூபக்கர் அவர்கள் சட்டென சொன்னார். சொன்னது யார்? அல்லாஹ்வுடைய தூதர் இல்லையா? பெருமானாரை நான் இன்னும் பார்க்கவே இல்லை. அவர் இப்படியெல்லாம் சொல்லி இருந்தால் நம்புவதற்கு உங்களுடைய ஈமானிலே, உங்களுடைய உள்ளத்திலே ஏன் நீங்கள் இடம் கொடுக்க மாட்டீர்கள்? அது அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தை இல்லையா என்று எல்லோரும் என்னை பொய்ப்பித்த நேரத்தில் என்னை பார்த்து கூட சம்பவத்தை கேட்காமல் நான் சொன்னேன் என்ற ஒரு தகவலை மட்டுமே கேட்டு என்னுடைய அபூபக்கர் அதிகம் அதிகம் என் மீது ஈமான் கொண்டாரே, அபூபக்கர் சித்திக் அதிக உண்மை படைத்தவர் என்று அவருடைய பெயரினுடைய பொருள். எல்லோரும் என்னை பொய்ப்பித்தார்கள், யாருமே எனக்கு உதவாத நேரத்திலெல்லாம் குடும்பமே எனக்கு உதவியது இந்த அபூபக்கருடைய குடும்பம். சிறிய வயதிலிருந்தே இந்த அபூபக்கரும் நானும் மிகப்பெரிய அளவிலே நெருக்கமான உறவினர்கள் மட்டுமல்ல, நண்பர்கள். இந்த உலகத்து மனிதர்களில் நான் அதிகம் அதிகம் நேசிக்கின்ற ஒரு மாமனிதர் இந்த அபூபக்கர் என்றெல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி, மக்களே, இனி இந்த மிம்பர் படியிலே இருந்து கொண்டு அடுத்த முறை உங்களுக்கு நான் உரை நிகழ்த்துவது கேள்விக்குறிதான். அது நிச்சயம் அல்ல, உத்தரவாதம் அல்ல. என்னுடைய உடல்நிலை மோசமாகிவிட்டது. இனி நீங்கள் அதிகமாக யாரும் என்னுடைய வீட்டிற்கு வந்து எனக்கு தொல்லைகளையும் தொந்தரவுகளையும் கொடுக்காதீர்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொல்கிறார்கள்.